உங்களின் வளர்ச்சி எங்களின் மகிழ்ச்சி. இதுதான் நம்ம sri sakthi promoters ஒரு தாரக மந்திரம். ஸோ நம்ம ஸ்ரீ சக்தி நகரில் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் இந்த கனவு வீட்டு மனையை வாங்கணும் அப்படின்னா உங்ககிட்ட மாதம் மாதம் இரண்டாயிரம் ரூபாய் இருந்தால் மட்டுமே போதும். அதை தவணையாக எங்ககிட்ட நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஆயிரம் சதுரடி உங்களுக்கு சொந்தமாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது மட்டும் இல்லைங்க, மிக முக்கியமாக ரொம்ப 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 குறைந்த முன்பணம் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. ரெண்டாயிரம் ரூபாய் நம்ம வீட்டுக்கு செலவு செய்யக்கூடிய ஒரு தொகையை நீங்கள் சேமிச்சிங்க அப்படின்னா ஒரு வீட்டு மனையை தாராளமாக வாங்க முடியும். ஸோ ஒரு மாதம் ரெண்டு மாதம் இல்லாமல் அறுபது மாதம் நீங்கள் இதை கட்டி முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கான வீட்டு மனை உங்களுக்கு சொந்தமாக்கிடும். மேலும் இதற்கான தகவல் வேணும் அப்படின்னா ஸ்ட்ரிப்பில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க, டீட்டெயிலை கலெக்ட் பண்ணுங்க. இந்த வீட்டு மனையை உங்களுக்கு சொந்தமாக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம ஸ்ரீ சக்தி ப்ரமோட்டர்ஸோட ஸ்ரீ சக்தி நகர்ல இந்த இடத்துல வீட்டு மனையை மாதம் மாதம் இரண்டாயிரம் ரூபாய் மட்டுமே செலுத்தி உங்களுக்கு பிடிச்ச வீட்டு மனையை வாங்கிக்க முடியுங்க. எவ்வளோ ஒரு சுலபமாக, எவ்வளோ ஒரு ஈஸியாக நாம் வந்து செலவு பண்ணுறது மாதத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா முப்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்குமே இருக்குது. ஆனால் ஒரு ரெண்டாயிரம் ரூபா அப்படிங்கிறது ஜஸ்ட் நாம் வெளியில் போய் ஒரு நார்மலாக ஒரு ஹோட்டல் போனால் ஆகக்கூடிய செலவு. அந்த பைசாவை நீங்கள் நம்ம சக்தி ப்ரொமோட்டர்ஸில் கொடுத்தீங்கன்னா இந்த இடம் உங்களுக்கு சொந்தமாகிறதுக்கு வாய்ப்புங்க. அதுவும் மிக மிக சுலபமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதம் இரண்டு மாதம் இல்லை அறுபது மாதம் மட்டுமே நீங்கள் பே பண்ணால் போதும். தாராளமாக இந்த வீட்டு மனை உங்களுக்கு வந்து சொந்தமாக்க முடியும். எவ்வளோ பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அதுவும் மாத சுலப தவணை அப்படிங்கிறது வந்து நல்ல ஒரு விஷயம். அதுவும் உங்களுக்கு அஞ்சாயிரம் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் அப்படிலாம் இல்லை, வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் நீங்கள் பே பண்ணீங்கன்னா போதும். மினிமம் காஸ்ட்டில் ரெண்டாயிரம் ரூபாய் நீங்கள் அறுபது மாதம் கட்டிட்டீங்கன்னா போதுங்க. ஸோ ஈஸியாக இந்த இடத்துல உங்களுக்கான வீட்டு மனையை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி வாங்கிக்க முடியும். டீட்டெயில் வேணும்னு நினச்சிங்கன்னா, இல்லைங்க எனக்கு இன்னும் இதில் ஃபர்தராக எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்ட்ரிப்பில் இருக்க நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. உங்களுடைய வருங்காலம் ரொம்ப சிறப்பாக இருக்கணும்னா நம்ம சக்தி ப்ரமோட்டர்ஸோடைய ஸ்ரீ சக்தி நகர் உங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். இரண்டாயிரம் ரூபாய் மட்டுமே செலுத்தி நீங்கள் வீட்டு மனையை வாங்கிக்க முடியுங்க. இந்த ஆப்ஷன்ஸ் உங்களுக்காக மட்டும்தான், மிஸ் பண்ணிடாதீங்க. தகவல் வேணும் அப்படின்னா ஸ்ட்ரிப்பில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம ஸ்ரீ சக்தி ப்ரமோட்டர்ஸோடைய ஸ்ரீ சக்தி நகரை நீங்கள் வந்து சுற்றி பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கனாலும் சரி, வீட்டு மனையை வந்து பார்க்கணும்னு நினச்சிங்கனாலும் சரி, ஒரே ஒரு ஃபோன் மட்டும் பண்ணுங்க. உங்களுக்கான வாகனம் ரெடியாக இருக்குங்க. உங்களை அழகாக கூட்டிகிட்டு வந்து அழகாக காமிச்சிட்டு திருப்பி கொண்டு போய் நாங்கள் அழகாகவே ட்ராப் பண்ணிடுவோம். இந்த மாதிரி ஒவ்வொரு வசதியும் மிக சிறப்பாக செஞ்சு தரதுல தி பெஸ்ட்டாக இருக்காங்க நம்ம sri sakthi promoters. ஸோ இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. யாரும் தர முடியாத அதிரடியான திட்டத்தில் அழகிய வீட்டுமனை. மாத தவணை இரண்டாயிரம் ரூபாய் செலுத்தினால் மட்டும் போதும், உங்கள் கனவு வீட்டுமனையை பெற்றுக்கொள்ளலாம். ஆயிரம் சதுரடி, அதாவது இரண்டே கால் சென்ட் வெறும் நான்கு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் மட்டுமே. ஒரு மாதம் இரண்டு மாதம் இல்லைங்க, அறுபது மாதம் சுலப தவணையா செலுத்துனீங்கன்னா கனவு வீட்டு மனை உங்களுக்கு. ஊத்துக்குளியில இருந்து வெறும் பதினைந்து நிமிடங்கள் நம்ம ஸ்ரீ சக்தி நகர். சென்னிமலையில இருந்து வெறும் டென் மினிட்ஸ்ல நம்ம ஸ்ரீ சக்தி நகர். பாதுகாப்பு வசதி, போக்குவரத்து வசதி, மின்சார வசதி, தண்ணீர் வசதி இவை அனைத்தும் இருக்கக்கூடிய ஒரே இடம் ஸ்ரீ சக்தி நகர். குடியிருப்புகளுக்கு மத்தியில் வீட்டுமனை அமைந்துள்ளது. வீட்டுமனையை சுற்றிலும் நிறைய கல்வி நிறுவனங்கள் அமைந்துள்ளன. ஸ்ரீ சக்தி பிரமோட்டர்ஸின் Sri Sakthi Nagar, Chennimalai to Uthukuli main road, Pudupalayam. மேலும் விவரங்களுக்கு sri sakthi promoters, Erode.